ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்கள் பசங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நல்ல பலன் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது I am so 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 happy. ஏன்னா வந்து இது வந்து குபேரர் உண்டியல் வந்து ஒரு ஒரு வருஷக்கணக்காக இருக்குது எங்கள் வீட்டில். ஒரு 10 மந்த்ஸ் வருஷம் ஆயிருக்கும், 1 இயர் இருக்கும். இது வந்து நான் சேர்த்து வைக்கல, என்னோடய பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து அவங்க அப்பா நான் கொடுக்குற அமௌண்ட் வந்து ஒரு நாள் 5 ரூபா, ஒரு நாள் 10 ரூபா இருந்தால் கொடுப்போம். அந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வாங்கினது போக மீதி காசில் வந்து இதில் போட்டு நீங்கள் வந்து சேர்த்து வைக்கணும் தம்பி அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி அவங்களும் தினமும் இந்த இதில் வந்து பூஜை ரூமில் வச்சுருப்பேன். தினமும் இருக்கிற அமௌண்ட் 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி தான் கொடுப்போம். மேக்ஸிமம் அப்படி தான் இருக்கும். இதெல்லாம் போட்டு சேர்த்து வைங்கடா அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். சரிம்மா அப்படின்ட்டு ஓகே அப்படின்ட்டு அவங்களும் தினமும் வந்து ரொட்டீனாக சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1 இயரே ஆயிடுச்சு. ரொம்பலாம் அதிக அமௌண்ட்லாம் இருக்காது இல்லையா, அதனால் 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா காயின் கூட இருக்காது. மேக்ஸிமம் வெறும் 2 ரூபா 1 ரூபா இந்த மாதிரி சில்லற காசாக சேர்த்து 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 சிறுக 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 சேர்த்து கொண்டு வந்த அமௌண்ட் இது. கஷ்டப்பட்டு சேர்த்து கொண்டு வந்த அமௌண்ட் இது. ஃபைனலி எங்கள் பசங்க வந்து அம்மா எங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்னோடய சின்ன பசங்களுக்கு வந்து ஸ்பைடர்மேன் ட்ரெஸ்னால் ரொம்ப பிடிக்கும். பெரிய பையனுக்கு போலீஸ் ட்ரெஸ், மிலிட்ரி அந்த மாதிரினா ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே, அவங்களுக்கு தேவையானது ஏதாவது வாங்கலாமே அந்த காசில், தேவையில்லாமல் நம்ம எடுக்க வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு. சரி ஓகேடா உங்களுக்காண்டி வந்து இனி இது நிறைய இல்லை, அவர் வயிற்றுக்கிட்ட தான் வந்திருக்கு அமௌண்ட் ஃபுல்லாக, இனி ஃபுல்லாகவே இது வந்து நிறையலை. சரி இருந்தாலும் இவங்க ஆசைப்பட்டாங்களே அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவங்க தான் சேர்த்து வச்சது, ஓகே இவங்களுக்காண்டி எடுக்கலாம் அப்படின்னு ஃபைனலாக வந்து ஓகேன்னு அதை நாங்கள் வந்து எடுக்கலான்னு வந்து முடிவு பண்ணியிருந்தோம். ஓகேன்னு அதை எண்ணி பார்த்தோம். கடைசியில் பார்த்திங்கன்னா அதில் வந்து 993 ரூபாய், 993 ரூபா கிட்டே இருந்தது. 1000 ரூபாய்க்கு ஒரு 7 ரூபா கம்மியாக இருந்தது. அவங்களோட உழைப்புக்கு ஒரு பலன் கிடச்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா குழந்தைங்களும் இந்த மாதிரி சேர்த்து வச்சா வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து அமௌண்ட்டோட பணத்தோட வேல்யூ தெரியும். சேர்த்து வச்சா தான், சின்ன சின்னதாக சேர்த்தா தான் அதோட மதிப்பு தெரியும். நம்ம அதிகமாக செலவழிக்கக்கூடாது, கஷ்டப்பட்டு நம்ம சேர்த்து வச்ச பணமா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் கூட என் பசங்க சேர்த்து வச்சாங்க அப்படின்னு நினைக்கும் போது அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரி அவங்களுக்கு சேர்த்து வச்சது அமௌண்ட் அவங்களுக்கே நம்ம யூஸாக நினைக்கிறேன். So happy. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.